நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கதிர் வந்து பெரிய குழப்பம் பண்ணி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்திரா பற்றி தப்பான ஃபோட்டோலாம் எடிட் பண்ணி குடும்பத்தில் காட்டி பயங்கரமான குழப்பம் பண்ணி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்திரா கௌதம் எல்லாருமே வந்து அந்த ரவுடிங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு ரவுடிங்க வந்து கௌதமை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு ரவுடிங்க வந்து இந்திராவை வந்து குத்த போகிறாங்க. நம்ம கௌதம் வந்து அந்த ரெண்டு ரவுடியும் அடிச்சு போட்டு அந்த கௌதமை குத்த வராருல, அந்த ரவுடியை போய் கத்தியை வந்து கையால் பிடிச்சிக்கிறாருங்க. அந்த ரவுடி இருக்கால டக்குன்னு கையை உதறிட்டு இந்த நம்ம கௌதம் மேலே ரெண்டு கோடு போட்டு விட்டுறாரு. அது கோடு போட்டவொடனே கையில் வந்து கத்தி பட்டவொடனே ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏ கௌதம் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கணக்குள்ளே இருந்த அவங்ககிட்ட இருந்த துணியெல்லாம் எடுத்து கையில் வந்து ரத்தம் வராமல் கட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அந்த ரவுடிங்க வந்து அந்த ஆயம்மாவையும் அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்களே ரெண்டு பேரையும் வண்டியில் ஏற்றி விட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. நம்ம இந்திராவும் கௌதமும் அவங்கள விரட்டி போகிறாங்க. ஆனால் பிடிக்க முடியல. அவங்க வந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. உடனே கௌதம் வந்து கையில் வந்து பிளட்டோடு இருந்து இருக்கார்ல, அதை பார்த்தோன்னே இந்திரா வந்து சொல்கிறாங்க, வா கௌதம் உடனே வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம், உனக்கு பிளட்டு நிறைய வருது, ஹாஸ்பிட்டல் போனால் தான் இதுக்கு சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் வா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் சொல்கிறாரு. இல்லை கௌதம் சட்டையில் பாரு, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு, வயிற்றுல வேறு லேசாக கீச்சிருக்கு போல, வா உடனே ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஏ இந்திரா உனக்கு சொன்னால் புரியாதா, உடனே வா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுறாரு நம்ம கௌதம். உடனே சரி சரி கௌதம் வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகிறாங்க. போகும்போது வந்து கௌதம் வந்து சொல்கிறாரு, இந்திரா இந்த விஷயம் வந்து வீட்டுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து கௌதம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்லிடுறாங்க. நேராக வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் வந்து ஜோடியாக இருக்காங்களா, ஜோடியாக வர்றதை பார்த்தோன்னே இந்திரா சார் ராகினி வந்து நினைக்காங்க, என்ன இவங்க ஜோடியாகவே திரியிறாங்க, ஜோடியாகவே போகிறாங்க, ஜோடியாகவே வராங்க, இவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட்டு என்னென்னு கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சோஃபாவில் வந்து நம்ம ராமச்சந்திரன் உட்காந்துருக்காரு. வரும்போது வந்து கையில் கெட்டு போட்டிருக்க வந்து பார்த்துறாரு கௌதம். ஏய் கௌதம் இங்கே வா, என்ன கையில் கட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயோ பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போய் சொல்கிறாங்க, அது வந்துப்பா நான் வர்ற வழியில் ஒரு இடத்துல கம்பி ஏதோ நீட்டிக்கிட்டு இருந்திருக்கு, அதை நான் கவனிக்கலை, அதனால் கையில் கீச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா பார்த்து வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகினிக்கு தான் ஏதோ ஒன்றுனா போதுமே, இதான் சாக்குன்னு சொல்லிட்டு, ஏ இந்திரா என்ன கௌதம் கூட்டு போயிட்டு ஒழுங்காக கூட்டு வர மாட்டியா, எப்போ பார்த்தாலும் நீ உன் கூட வந்தாலே வந்து அவனுக்கு ஏதாவது அடிபட்டுருது, என்ன நீ கூட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஹேமா வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, கம்பியில் தெரியாமல் அவர் இடித்ததுக்கு இந்திரா கூட போனதுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு நீ எதுக்கு எடுத்தால் இந்திராவுக்கு வக்காலத்து வாங்காத அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ராகினி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கதிர் வந்துடுறாரு. ஆமாம் இந்த இந்திரா இருந்தாலே ஒரே பிரச்சனை, இந்திரா கூட யார் போனாலுமே அவங்களுக்கு அடிபட்டுருது. அம்மாவை ஏதோ மீட்டிங்குன்னு கூப்பிட்டு போனால் அம்மாவுக்கு அடிபட்டுருது, கௌதமை கூப்பிட்டு போனால் கௌதமுக்கு அடிபட்டுருது, இந்த இந்திராவால் தான் வீட்டிலேயே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அதாவது கதிர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ராமச்சந்திரன் கோவப்படுறாரு, டேய் பேசாமல் இருடா, அவளால் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும்டா, எப்பா கௌதம் நீ ரூமுக்குள்ளே போப்பா, இந்திரா நீ அவளுக்கு கௌதமுக்கு வந்து கெட்டு போட்டு விடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போயிடுறாங்க.
ரூமுக்குள்ளே போன பிறகு நம்ம கௌதமோட சட்டை எல்லாத்தையுமே கழட்டி கையில எல்லாம் கட்டு போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்திரா. இங்கிட்டு பார்த்தா ராகினி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, நம்ம என்ன பண்ணாலுமே இந்த இந்திரா வந்து தப்பிச்சிடுறா. அதாவது இதுக்கு கௌதம் வந்து ஜெயிலில் கொண்டு போய் அடைச்சோம், எப்படியோ ரிலீஸ் பண்ணிட்டா, குழந்தை வேற இப்போ உயிரோடு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா, என்ன பண்ணுறதுனே தெரில. ஜேபியும் கதிரும் சேர்ந்து ஒன்றுத்துக்கு லாய்க்கில்லை போல், என்னென்னமோ பிளான் போடுறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம கதிர் வராங்க. கதிர் வந்தோடனே என்ன சித்தி என்ன தனியாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா உங்களை பற்றி தான்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீயும் அந்த ஜேபி என்னென்னமோ பிளான் போடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, கடைசியில் பார்த்தா ஒரு பிளான் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சித்தி சித்தி பொறுங்க, நாங்கள் இப்போ ஒரு பயங்கரமான பிளான் போட்டிருக்கோம், அந்த பிளானை கேட்டுட்டு நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிளான் அதை சொல்லு முதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு பிளான் சொல்கிறாங்க. அதை வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு காட்டலை. என்னமோ பிளான் என்னமோ நல்லா தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்கிறாங்க. சித்தி இந்த டைம் மிஸ்ஸே ஆகாது பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உள்ளே போய் நம்ம கதிர் வந்து தனியாக உட்காந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டென்ஷன் டென்ஷன், காஃபி குடித்தாலும் டென்ஷன், தனியாக இருந்தாலும் டென்ஷன், எப்போ பார்த்தாலும் இந்த இந்திராவால் டென்ஷன். இந்த இந்திராவும் காவியாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் தான் நமக்கு ஒரு பிரச்சனையே நமக்கு முடிஞ்ச மாதிரி இருக்கும். இவங்க இருந்தாலே நிம்மதியிலேயே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ரூமுக்குள்ளேயே புலம்பிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃபோன் வருது. சார் உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ அனுப்பி வச்சுருக்கேன், அதை பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கனக்குள்ளே டக்குன்னு அந்த வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம இந்திரா வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே சூப்பராக அனுப்பியிருக்கேன், நீ கூட என்னமோ பண்ணுவியான்னு பார்த்தேன், நான் ஒரு சும்மா ஒரு உனக்கு ஒரு புள்ளி தான் வச்சேன், நீ பார்த்தா அதில் பயங்கரமான ஹைவேலாம் போட்டு விட்ருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாங்க. ஆமாம் சார், நீங்கள் கேட்டதை விட பயங்கரமாக பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நான் கேட்ட பேமெண்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் கேட்டதை விட எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுற அந்த அண்ணன் கேட்காங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் கவலையே படாத, நீ ஃபோனை வை, நீ கேட்டதை விட அதிகமாகவே உன் ஜிபேக்கு வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வச்சோடனே காசு அனுப்பி வச்சிடுறாரு. வெளியில் வந்து ராமச்சந்திரன் வந்து ஐப்பாப்பா என்ன வெயிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரி காட்டுறாங்க. என்ன மாமா எங்கே போயிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஹேமா கேட்காங்க. இல்லைம்மா உங்கள் அத்தையோட சொந்தக்காரங்க யாரும் இறந்துட்டாங்களாம், அதனால தான் அவங்கள பார்க்க போகிறேன்னு சொன்னான், அதனால தான் அவளை போய் பஸ் ஏற்றி விட்டு வந்தேன், அதுக்குள்ளே இப்படி வெயில் அடிக்க காய் பாரு வர்றதுக்குள்ளே கருத்துட்டேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தண்ணி விட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அங்கனக்குள்ளே பார்த்தா இந்திரா வந்து மோரே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்மார்ட் கேர்ள் கரெக்டாக மோர் கொண்டு வந்துட்டியா, அது இந்த நேரத்தில் கொண்டு வந்துட்டியா, உனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வைரத்தால் ஒரு வளையல் செஞ்சு போடணுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கதிர் வராரு. இந்திரா உன்னோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சு, வீட்டுக்குள்ளே தான் நீ ஒரு குடும்ப குத்து விளக்கு, வெளியில் என்னென்ன அட்டூழியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டேய் நீ காலையில் பேசுனக்கு உன் மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்கேன், என்னடா பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காரு. அப்பா இங்கே பாருங்கப்பா ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுறாங்க. அதில் பார்த்தா இந்திரா வந்து எல்லாரு கூடயும் சேர்ந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ பார்த்தோன்னா எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. இந்திரா அதுக்கடுத்து எல்லாருமே வாங்கி வாங்கி அந்த செல்லை பார்க்குறாங்க. ஃபோட்டோ பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.